சமீப காலமாக சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்கள் பெரிய அளவில் இளம் ரசிகர்களை கவர்ந்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த ஆண்டுகளில் வெளிவந்த ராட்சசன், போர்த்தொழில் போன்ற த்ரில்லர் படங்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றதால் அதே சாயலில் படங்கள் வருகின்றன. விதார்த் நடிப்பில் ஷாஜி சலீம் இயக்கத்தில் லாந்தர் என்ற சஸ்பென்ஸ் த்ரில்லர் வெளியாகி பேசப்படுகிறது, ரசிக்கப்படுகிறது. கோவை மாநகரத்தில் ஒரு நாள் இரவில் கருப்பு ரெயின் கோட் அணிந்து ஒரு சைக்கோ ஒரு ஆயுதம் பயன்படுத்தி அவர் அருகில் வருகிறவர்களை எல்லாம் அடித்து கொல்கின்றான். அவனது அட்டகாசம் நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. அவனை பிடிக்கச் சென்ற சில காவல் அதிகாரிகளும் அவன் அடித்து விரட்டுகிறான். அவன் அடித்த அடியில் பலர் மண்டை வீங்கி ரத்தம் ரத்தம் வெளியேற வீழ்ந்து விடுகிறார்கள். இந்த விஷயம் மாநகர உதவி காவல் ஆணையரிடம் செல்கிறது. அவரின் கட்டளைப்படி ஒரு கொலைகாரனை விரட்டி செல்கிறது காவல்துறை, கோவை மாநகர காவல்துறை. அவன் காவல்துறை வாகனம் மோதி அவன் இறந்து விடுகிறான். கொலைகாரன் ஒழிந்தான் என்று பார்த்தால் இல்லை இல்லை, அந்த சைக்கோ கொலைகாரன் பட்டுக்கோட்டையில் இருப்பதாக தகவல் வருகிறது. அவனை கைது செய்ய செல்கிறார்கள். அந்த கொலைகாரனை பிடித்தார்களா இல்லையா என்பதே மீதி கதை. இதுதான் லாந்தர் படத்தின் கதை. கோவையின் போலீஸ் அதிகாரியாக பணியாற்றும் விதார்த் தன் மனைவி சுவேதா டோர்த்தியுடன் ஊருக்கு ஒதுக்குப்புறமான வீட்டில் வசிக்கிறார். ஒரு நள்ளிரவில் அடையாளம் தெரியாத சைக்கோ எதிர்படும் நபர்களை மிருகத்தனமாக கொல்கிறான். இதுதான் ஆரம்பம். விதார்த் போலீஸ் கேரக்டருக்கு பொருந்துகிறார். மனைவி இருட்டு மற்றும் தனிமைக்கு பயப்படும் போபியா இருப்பதை அறிந்து கலங்குவது, சைக்கோவிடமிருந்து அவரை காப்பாற்ற துடிப்பது என்று இயல்பான நடிப்பை வழங்கியிருக்கின்றார் சுவேதா டோராத்தி. செழுமையான தேகத்துடன் குலுகுலுவென்று பார்க்க ரசிக்க வைக்கிறார் சுவேதா. ஒரே இரவில் நடந்து முடியும் சைக்கோ சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதை இது. திரைக்கதையில் விறுவிறுப்பு இன்னும் கொஞ்சம் கூடியிருந்தால் படமும் பார்க்க த்ரில்லாக இன்னும் நம்மை சீட் நுனியில் உட்கார வைத்திருக்கும். லாஜிக் மீறல்கள், கண்டினியூட்டி இல்லாமை எல்லாமே படத்திற்கு ஒரு நெருடலை, படத்துக்குள் நம்மை நீடிக்க விடாமல் செய்கிறது. எம் எஸ் பிரவீனின் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் ஓகே. ஞான சவுந்தரின் ஒளிப்பதிவில் காட்சிகளும் கொஞ்சம் தெளிவு, அதே சமயத்தில் பங்கம் வராமல் சரியாக வந்திருக்கின்றன. லாந்தர் பார்க்கலாம் ஒரு முறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.